சிக்கன் ரைஸும் நூடுல்ஸும் தராங்க. அதுக்கேற்ற மாதிரி இருக்குமான்னு வந்து சாப்பிட்டு இப்போ தான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தோம். பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி டேஸ்ட் ஓகேவா தான்.
மதுரையில் 30 ரூபாய்க்கு chicken rice noodles தராங்க. ஆனால் நல்லா இருக்குது. 30 ரூபான்னு பார்த்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது.
Welcome back YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை. ஒன்லி 30. ஒன்லி 30னா இந்த chicken rice 30 ரூபா தான். நீங்கள் சாப்பிட வந்தீங்கன்னா. chiliporata பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். chicken noodles 30 ரூபா தான். இது போக சோமாஸ் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அதிகமாக வச்சுருக்காங்க. காளான் சோமாஸ் இருக்குது. இது போக உங்களுக்கு பன்னீர் சோமாஸு, சிக்கன் சோமாஸு, இறால் சோமாஸு, பீஸா சோமாஸு. ஸோ மதுரையில் இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்டிசி காலேஜ் பேக் சைடு தான் இருக்குது. கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 4 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. 4 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 10, 10:30 வரையும் நான் உங்களுக்கு வீடியோ எல்லாமே காமிச்சிருப்பேன். மர ரைஸ் பொறுத்த வரையும் உங்களுக்கு 30 ரூபா கொடுக்குறாங்க. இந்த பிளேட் 30 ரூபா தான். ஸோ ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக இருக்கும், குவான்டிட்டியும் இருக்கும், ப்ளஸ் குவாலிட்டியும் இருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள். வந்துருக்கீங்க, 30 ரூபா தான் chicken rice noodles எல்லாமே. எப்படி இருக்கு
ப்ரோ? மணமாக இருக்குது ப்ரோ. மதுரையிலேருந்து சரமாக இருக்குது, சரியாக இருக்குது. நல்லா மணமாக சாப்பிட்லாம் எல்லாருமே. 30 ரூபானா பரவாயில்ல, எல்லாருமே சாப்பிட்லாம். chicken rice, chicken noodles, முட்டை chilli parotta, samosa, chicken samosa, pizza எல்லாமே சரியாக இருக்குது. நாங்களே எதார்த்தமாக வந்தால் மணமாக சாப்பிட்றோம். எல்லாமே சரியாக இருக்குது ப்ரோ. மணமாக இருக்குது. 30 ரூபான்றதுல பரவாயில்ல, குறைச்சிக்கிடலாம் சரியாக. 30 ரூபா டேஸ்ட் பண்ணி சரமாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. வாங்கிக்கோ, மதுரையில் இருந்துடாப்புல.
இந்த பக்கம் போகும்போது வரும்போது பாருங்க, லெஃப்டில் 4 மணிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, 10 மணி வரையும் இருக்குது இந்த கடை. சாப்பிட்டு பாருங்க, தரமாக இருக்கு, மனமாக இருக்கு, தரமாக இருக்கு. தம்பி சொன்ன மாதிரி தரமாக இருக்கு. இந்த பையன் தான் மனமாக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. சாப்பிட்டு பாருங்க.
சரியாக இருக்குது ப்ரோ, சாப்பிட்டு பாருங்க, மணமாக இருக்குது. ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு லைக் ஆயிரும். டெய்லி இங்கே தான் வந்து போவீங்க.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.